நாம் உங்கள் Homestay தொழிலுக்கு ஒரு Facebook கணக்கை உருவாக்குவோம். இதற்கு உங்கள் கைத்தொலைபேசியில் ஒரு நிலையான இன்டர்நெட் இணைப்பு இருப்பது அவசியமாகும். உங்கள் கைத்தொலைபேசி ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருந்தால் அதன் பிளே ஸ்டோர் அல்லது ஆப்பிள் ஃபோனாக இருந்தால் அதன் ஆப் ஸ்டோருக்கு செல்லவும். இதன் போது தோன்றுவது நீங்கள் விரும்பிய ஆப் பதிவிறக்கக்கூடிய இடமாகும். அதில் சர்ச் என்னும் இடத்தில் Facebook என டைப் செய்து விசைப்பலகையில் உள்ள தேடல் பொத்தானை அழுத்தவும். அப்போது உங்களுக்கு இது போன்ற Facebook app தெரியும். அதன் முன் உள்ள இன்ஸ்டால் அல்லது கெட் பொத்தானை கிளிக் செய்யவும். அதன் பிறகு ஆப் உங்கள் கைத்தொலைபேசியில் டவுன்லோட் செய்யப்படுவதை நீங்கள் காண்பீர்கள். டவுன்லோட் முடிந்ததும் உங்கள் கைத்தொலைபேசியில் ஆப்ஸ் இருக்கும் இடத்திற்கு சென்று ஃபேஸ்புக்கினை கண்டறியவும். பின்னர் அதை கிளிக் செய்து திறக்கவும். உங்கள் Homestay தொழிலுக்கான Facebook கணக்கை உருவாக்குவதற்கு முன் முதலில் உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட Facebook கணக்கை உருவாக்குவது முக்கியம். அதற்காக இங்கே இருக்கும் இரண்டாவது பொத்தானை, அதாவது Create a new account touch செய்யவும். முதலில் உங்கள் பெயரின் இரண்டு பகுதிகளை உள்ளிட வேண்டும். எனவே உங்கள் முதற் பெயரை ஃபர்ஸ்ட் நேம் ஆகவும் உங்கள் கடைசி பெயரை லாஸ்ட் நேம் ஆகவும் உள்ளிட்டு நெக்ஸ்ட் பொத்தானை டச் செய்யவும். இப்போது உங்கள் பிறந்த திகதி மற்றும் பாலினத்தை உள்ளீடு செய்து நெக்ஸ்ட் பொத்தானை டச் செய்யவும். இப்போது உங்கள் கைத்தொலைபேசி எண்ணை உள்ளிட்டு நெக்ஸ்ட் பொத்தானை அழுத்தவும். இங்கு நீங்கள் விரும்பினால் உங்கள் கணக்கை அமைக்க திரையின் அடிப்பகுதியில் உள்ள sign up with email address என்ற ஆப்ஷனையும் இங்கே உள்ளிடலாம். இப்போது நீங்கள் உள்ளிட்ட மொபைல் எண் ஒரு ஓடிபி வந்திருக்கும். உறுதிப்படுத்தல் எண்ணை பெறவில்லை எனில் இங்குள்ள இரண்டாவது பொத்தானை I didn't receive the code என்பதை டச் செய்து நீங்கள் உறுதிப்படுத்தல் எண்ணை பெறுவீர்கள். உங்கள் Facebook கணக்குக்கான கடவுச்சொல்லை உருவாக்கவும். உங்கள் கடவுச்சொல் ஆறு எழுத்துக்களுடன் தனித்துவமான மற்றும் பலமானதாக இருக்க வேண்டும். உங்கள் நண்பர்களை விரைவாக கண்டறிய உங்கள் கைத்தொலைபேசியில் உள்ள தொலைபேசி எண்களை பயன்படுத்த முடியுமா என கேட்கப்படுவீர்கள். உங்களுக்கு வேண்டுமென்றால் டேர்ன் ஆன் பட்டனையும் அல்லது வேண்டாம் என்றால் not now பட்டனையும் டச் செய்யவும். உங்கள் மின்னஞ்சல் முகவரியை உறுதிப்படுத்தும்படி கேட்கப்படுவீர்கள். நீங்கள் விரும்பினால் கன்ஃபர்ம் இமெயில் அட்ரஸ் என்பதை தொடவும். அந்த நேரத்தில் தேவையில்லை என்றால் ஸ்கிப் பொத்தானை தொடவும். இப்போது உங்கள் கணக்கை பார்ப்பீர்கள். மேல் வலது மூலையில் உள்ள மூன்று வரி ஐக்கனை தொட்டு உங்கள் கணக்குக்கு மேலும் தகவல்களை உள்ளிடவும். இப்போது நீங்கள் வெற்றிகரமாக உங்கள் Facebook பக்கத்தை உருவாக்கி முடித்து விட்டீர்கள். வாழ்த்துக்கள். இப்போது உங்கள் Homestay தொழிலுக்காக ஒரு Facebook பக்கத்தை உருவாக்குவோம். உங்கள் Facebook பக்கத்தின் மேல் வலது மூலையில் உள்ள மூன்று கோடுகள் கொண்ட மெனு ஐக்கனை தட்டவும். கொடி குறியுள்ள பேஜ் என்பதை டச் செய்து முன்னோக்கி செல்க. பின்னர் தோன்றும் பக்கத்தில் இடது பக்கத்தில் முதலாவதாக உள்ள கிரியேட் என்பதை தொடவும். உங்கள் பக்கத்தை உருவாக்க கீழே உள்ள கெட் ஸ்டார்டட் என்பதை தொடவும்.
இப்போது உங்கள் பக்கத்திற்கு ஒரு பெயரை கொடுங்கள். மேலும் தொடர உங்கள் வணிக பெயரை கொடுத்து நெக்ஸ்ட் என்பதை தொடரவும். உங்கள் வணிகத்துடன் தொடர்புடைய மூன்று வகைகளை தேர்ந்தெடுக்கவும். இது தேடல் முடிவுகளில் உள்ள பக்கம் தோன்ற உதவும். இதுபோன்று திரையில் அடிப்பகுதியில் உள்ள கிரியேட் என்பதை தட்டவும். திரையில் காட்டப்பட்டுள்ளபடி உங்கள் Facebook பக்கத்தில் இலக்குக்கு முன்னால் உள்ள வட்டத்தை தொட்டு தொடரவும் பொத்தானை தொடவும். இங்கே நீங்கள் முதல் ஆப்ஷனை டச் செய்யுங்கள். இப்போது உங்கள் பக்கத்தின் அடிப்படை கட்டங்கள் முடிந்தது. மேலும் உங்களை தொடர்பு கொள்பவர்களுக்கு உங்கள் வணிகத்தை பற்றி கூடுதல் தகவல்கள் வழங்க இந்த விவரங்கள் நிரப்பவும். பயோ பிரிவில் உங்கள் வணிகம் பற்றிய தகவல்களை வழங்குக. கண்டெக்டில் உங்கள் இணையதள இணைப்பு, மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை வழங்கவும். லொகேஷனில் வணிக முகவர், நகரம் மற்றும் அதன் அஞ்சல் குறியீட்டை உள்ளிடவும். உங்கள் வணிக நேரத்தை ஹவர் இன் கீழ் குறிப்பிட்டு நெக்ஸ்ட் என்பதை டச் செய்யவும். இப்போது உங்கள் ப்ரொஃபைல் பக்க சுயவிவரத்திற்கான புகைப்படத்தையும் கவர் இமேஜ் படத்திற்கான புகைப்படத்தையும் பதிவேற்றி நெக்ஸ்ட் என்பதை தொடரவும். மீண்டும் நெக்ஸ்ட் என்பதை டச் செய்து தொடரவும். இந்த திரையில் காட்டப்படும் தகவல்களை மாற்ற விரும்பினால் மாற்றத்தை செய்து டன் பொத்தானை டச் செய்க. இப்போது மெனுவின் மேலே தோன்றும் உங்கள் Facebook பக்கத்தை தட்டி திறக்கவும். இப்போது நீங்கள் வெற்றிகரமாக உங்கள் Facebook பக்கத்தை உருவாக்கி முடித்து விட்டீர்கள். வாழ்த்துக்கள்.